கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஐம்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது எப்படிப்பட்ட நெருக்கத்தின் நேரம் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால், சவுல் தன்னை கொலை செய்வதற்காக அங்கு ஆட்களை அனுப்புகிறான். அப்படிப்பட்ட நெருக்கத்தின் நேரத்திலே தேவன் மாத்திரம் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருந்தார். ஆகவே நான் அவருடைய வல்லமையை பாடி காலையிலே அவருடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன் என்று அதற்கு முந்தின பகுதிகளிலே சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நெருக்கத்தின் நேரம் அவர் தேவனை மகிழ்ச்சியாய் புகழுவதற்கு காரணம், தேவனை மாத்திரம் அவர் தஞ்சமாக உயர்ந்த அடைக்கலமாக கொண்டுள்ளதினாலே அவர் இப்படி பாட முடிந்தது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நெருக்கம் உண்டாகிற நாளிலே நாம் யாரை தஞ்சமாக கொள்கிறோம், எங்கு போய் நாம் அடைக்கலம் தேடுகிறோம் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்மை ஒருபோதும் தள்ளாத தேவன், நாம் தேவனை தேடுகிற போதெல்லாம் நமக்கு தென்படுகிற நல்ல தேவன் நம்முடைய தேவனாகவே இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது பரிசுத்த ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று சொல்கிறார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நாம் தேவனை கூப்பிட்டாலும் தேவனை நோக்கி அபயமிட்டாலும் நம்முடைய சத்தம் அவருடைய செவிகளில் போய் ஏறும். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நமக்கு தகப்பனாகவே இருக்கிறார். இங்கு அன்னாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, அன்னாள் ஆலயத்திலே போய் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். ஆனால் ஏலியினுடைய பார்வைக்கு அவள் வெறித்திருப்பதை போல தெரிந்தது. ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அவளுடைய இருதயம் உடைக்கப்பட்டு நெருக்கப்பட்டதினாலே அவள் அங்கு வந்து தேவ சமூகத்திலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றி கொண்டு இருக்கிறாள் என்பதை அவர் புரிந்து கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் மனிதர்களுடைய பார்வையிலே நம்முடைய நெருக்கங்கள் வேறு பார்வையாக தெரியலாம். ஆனால் நம்மை உண்மையாக புரிந்து கொண்டவர், நம்மை இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்கிற தேவனுடைய சமூகத்திலே நாம் போய் அவரை அடைக்கலமாக, அவருடைய அவரை நாம் நித்திய கண்மலையாக நாம் ஏற்றுக்கொள்வோமானால் நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மார்க் பதினான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அங்கு ஒரு ஸ்திரீ பரணியிலே தைலத்தை கொண்டு வருகிறவள் அதை உடைத்து கத் இயேசுவினுடைய தலையிலே ஊற்றுகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவள் அப்படியாக அவள் அவரிடத்திலே அன்பை வெளிப்படுத்துகிறவளாய் இருந்தாள்.
ஏனென்றால் உடைக்கப்பட்ட பாத்திரத்திலே இருக்கிற அந்த தைலத்தை முழுவதுமாக ஊற்றிவிட வேண்டும். திறந்து ஊற்றி இருந்து ஊற்றப்பட்டு இருந்தால் அவள் கொஞ்சம் மனிதர்களிடத்திலே போய் ஊற்றியிருப்பாள். அன் ஆனால் அங்கு உடைத்ததினாலே முழுவதுமாய் அங்கு கர்த்தருடைய பாதத்திலே ஊற்றினாள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் மனிதர்களிடம் நம்முடைய பாரங்களை தெரிவிக்காதபடி கர்த்தருடைய சமூகத்திலே நம்முடைய எல்லா பாரங்களையும் ஊற்றி நாம் ஜெபிக்கும் பொழுது அவர் நமக்கு தஞ்சமாய் உயர்ந்த அடைக்கலமாய் நமக்கு கண்மலையாகவே இருக்கிறார். நம்முடைய ஜெபம் தேவனுடைய செவிகளில் ஏறும் வரை நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்கும் பொழுது நாம் கூப்பிடுவதற்கு முன்பதாகவே தேவ சமூகத்திலிருந்து அவருடைய கட்டளை நமக்கு வெளிப்படுகிறதாகவே இருக்கிறது. நெருக்கத்தோடு ஜெபிக்கிறதற்கும் சாதாரணமாய் ஜெபிப்பதற்கும் அநேக வித்தியாசங்கள் உண்டு. நாம் நெருக்கப்பட்டு ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய கண்ணீர் கூட தேவ சமூகத்திலே கிரியையாய் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட கண்ணீரை தேவன் ஒருபோதும் புறம்பே தள்ளா தள்ள மாட்டார். ஆகவே தாவீது மிகவும் நெருக்கப்படும் பொழுது கர்த்தரை நோக்கி பார்க்கிற சமயங்களிலெல்லாம் கர்த்தர் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலமாய் தஞ்சமாய் இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நமக்கு மிகவும் உயர்ந்த அடைக்கலமாய் நித்திய கண்மலையாய் இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் நெருக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு கவலையோடு கூட உம்முடைய சன்னிதானத்திலே உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்களை விசாலத்திலே கர்த்தர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.